அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய தமிழ் புத்தாண்டு விழாவில் நான் தமிழ் பற்றி ஒரு சிற்றுரை ஆற்ற வந்துள்ளேன். தமிழ் இத்தமிழுக்கு தலை வணங்கும் என் சிரம் என கூறி தொடங்குகின்றேன். தமிழ் மொழியானது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து உலகிலே பெருமை சேர்க்கும் வீரமொழி ஆகும். இத்தமிழுக்கு அமுது, இனிமை, தொன்மை, பழமை என பல பெயர்கள் உண்டு. இதையே பாரதிதாசன் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர் என கூற. இத்தமிழ் மொழியானது தாய்மொழியாகவும் தேனிலும் இனிய தீந்தமிழாகவும் விளங்குகிறது. மேலும் இயல், இசை, நாடகம் என முத்தமிழை கொண்டது. அத்துடன் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய முத்தமிழ் என்றால் மிகையாகாது. எனவே காலத்தை வென்ற மொழி, கம்பன் கவி பாடிய மொழி, இலக்கியம் பல இயற்றிய மொழி தமிழ் மொழி என கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.